இரவு 10 மணிக்கு படுத்தாலும் மணி 2 வரை கண்மூட முடியாமல் தவிக்கிறீர்களா? படுக்கை விரிப்பு சூடாகவும் மனம் பரபரப்பாகவும் இருக்க அடுத்த நாள் வேலை, குழந்தைகளின் பள்ளி, வீட்டுச் செலவுகள், இப்படி ஓராயிரம் எண்ணங்கள் மண்டைக்குள் ஓட தூக்கம் மட்டும் கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் இருக்கிறதா? மருந்து மாத்திரை சாப்பிட்டும் அந்த வலி, மன அழுத்தம் அல்லது கவலை எதுவும் உங்களை விட்டுப் போக மறுக்கிறதா? ஒருவேளை உங்கள் உள்ளம் ஒரு நிம்மதியைத் தேடி அலையலாம். இந்த நிமிடம் நீங்கள் ஒரு நம்பிக்கையை கேளுங்கள். அல்லாஹ்வின் வார்த்தைகள் உங்கள் உடலையும் உள்ளத்தையும் நேரடியாகத் தொட்டு குணமாக்கும் சக்தி கொண்டவை. நம்முடைய அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரவின் கடைசி பகுதியில் அல்லாஹ் வானத்தின் மேல் இறங்கி, இருக்கிறாரா கேட்கிறவர்? நான் அவருக்குத் தருவேன். இருக்கிறாரா மன்னிப்பு கேட்கிறவர்? நான் அவரை மன்னிப்பேன். இருக்கிறாரா பாவ மன்னிப்பு கேட்பவர்? நான் அவருக்கு மன்னிப்பளிப்பேன் என்று கேட்கிறார். புகாரி. பார்த்தீர்களா, இது எவ்வளவு அற்புதமான அழைப்பு! அல்லாஹ்வே நம்மை தேடி வரும் நேரம் நாம் அவனிடம் கையேந்தாமல் இருப்பது எவ்வளவு பெரிய இழப்பு! அல் பகரா அத்தியாயத்தின் 255ஆம் வசனம், அதாவது ayatul kursi. இது குரானின் மிகப்பெரிய பாதுகாப்பு சாவி என்றால் மிகையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் வீடுகளை ஓயாத நெருப்பிலிருந்து காக்கும் விதமாக ஆயத்துல் குர்சியை படியுங்கள். திர்மிதி. இந்த ஒரு வசனம் எத்தனை பெரிய பாதுகாப்பை நமக்கு வழங்குகிறது என்பதை சிந்தித்துப் பாருங்கள். ஆயத்துல் குர்சியின் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ரிமோட் கண்ட்ரோல் போல, அது அல்லாஹ்வின் அருளை ஆன் செய்கிறது. நீங்கள் இந்த வசனத்தை ஓதும்போது உங்கள் படுக்கையை சுற்றி 70,000 வானவர்கள் காவல் நிற்கின்றனர். இது வெறும் கற்பனை அல்ல, நபிமொழி நமக்கு உணர்த்தும் நிதர்சனம். வலி துரத்தும், ஷைத்தான் ஓடும், இதயம் லேசாகும், பயம் அகலும். எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கவலையாக இருந்தாலும், ஆயத்துல் குர்சியின் மகத்துவம் அவற்றை நீக்க வல்லது. இறைவா, இந்த வார்த்தைகள் எனக்குள் நுழைந்து என் உடலையும் உள்ளத்தையும் பீடித்திருக்கும் நோயை நீக்கி நிம்மதியை நிரப்பு. உன்னுடைய பாதுகாப்பை நான் தேடுகிறேன். இப்படி மனதார பிரார்த்தித்த பிறகு இதை ஓதுங்கள். சூரா அல் முல்க் குரானின் 67ஆம் அத்தியாயம், மொத்தம் 30 வசனங்கள் கொண்டது. இந்தச் சூறாவை நாம் ஒருமுறை ஓதினால் அது நம்மை மரண வேதனையிலிருந்தும் கப்ரின் வேதனையிலிருந்தும் பாதுகாக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள்.